அடுத்ததாக நூல் அறிமுகம் செய்ய கா. மோகனரங்கன் ஐயா அவர்கள் அழைக்கிறேன். அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு பற்றி அவங்களோட கவிதைகளில் எனக்கு பிடிச்ச ஒரு கவிதையை பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். சர்க்கஸ் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒப்பனை கலைத்து உடைமாற்றிக்கொண்ட கோமாளி தனது தனி அடையாளமான அந்த சிரிப்பை உரித்து ஒரு ஸ்டிக்கர் பொட்டை போல முகம் பார்க்கும் கண்ணாடியின் மூலையில் ஒட்டி வைத்துவிட்டு குழந்தைகள் எதுவும் எதிர்படாத குறுக்குச்சாலை வழியே வீட்டிற்கு விரைகிறான் என்று எழுதியிருக்கிறார். இன்னொரு மொழிபெயர்ப்பு கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மேடையில் உங்கள் கூட அதை பகிர்ந்துக்கணும். பணி ஓய்வு அப்படிங்கிற தலைப்பில் மலையாள கவிஞர் ராஜீவன் எழுதிய கவிதையை தமிழில் மொழிபெயர்த்திருக்காங்க. நான் ஒரு கடவுளாக இருந்தால் இன்னொரு கடவுளை படைத்து கடவுளுக்குரிய எனது கடமைகளை எல்லாம் அவரிடம் ஒப்படைத்துவிட்டு ஓய்வாக அமர்ந்து உனது கண்களை உற்று பார்த்தவாறு இருப்பேன் என்று எழுதியிருக்கிறார். கவிஞர் கா. மோகனரங்கன் அவர்களை நூல் அறிமுகம் செய்ய அன்போடு அழைக்கிறோம்.
மேடையில் அமர்ந்திருக்கும் எனது முன்னோடிகளுக்கும் இளவல்களுக்கும் அரங்கில் அமர்ந்திருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் என் வணக்கம். ஒரு கவிதையை வாசிக்கிறதை விடவும் எழுதுறதை விடவும் அதை பற்றி பேசுறதுங்கிறது ரொம்ப கடினமான காரியம். அதுவும் சுருதி டிவி கேமரா முன்னால் உட்காந்துட்டு பேசுகிறது அதை விடவும் கடினமான காரியம். ஆனாலும் திரும்ப திரும்ப அதை தான் நம்ம செய்ய வேண்டியதாக இருக்குது. வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ்கூறு நல்லுலகம். இது வந்து ஆயிரத்தில் பனம்பாரனார் எழுதுகிற வரி. சங்க கவிதை எழுதப்பட்ட காலத்தில் தமிழ் நிலம் அதுவாக இருக்குது. இன்றைக்கு தமிழ் கவிதை எழுதப்படக்கூடிய நிலம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த உலகம் முழுவதும் இருந்து தமிழ் கவிதைகள் எழுதப்படுகிறது. சமூக அரசியல் பொருளாதார காரணங்களால் படிப்பு நிமித்தமாக தொழில் நிமித்தமாக தமிழர்கள் இன்று உலகம் பூராவும் புலம்பெயர்ந்து வாழக்கூடிய ஒரு யதார்த்தம் இருக்கிறது. அவர்கள் எழுதக்கூடிய கவிதைகள் வந்து இன்றைக்கு தமிழ் கவிதையாக இருக்கும். அப்போ தமிழ் கவிதையுடைய நிலமும் பொழுதும் வந்து வெவ்வேறையாக மாறிட்டு.
சேரன் இந்த தொகுப்பினுடைய முன்னுரையில் அதை தான் சொல்கிறார். ஒரே நேரத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட மொழிகள், ஒன்றுக்கும் மேற்பட்ட பண்பாடுகள், ஒன்றுக்கும் மேற்பட்ட வரலாறுகளுக்கு உரித்துடைய உரித்துடையவர்களாக இருப்பதே இன்றைய காலத்தின் நியதியாக மாறிவிடுகிறது. இப்போ ஒரு இருபது வருடத்துக்கு முன்னால் சிங்கப்பூரில் எழுதுகிற ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டில் ஒரு கவிதை நூல் வெளியிடுறதுங்கிறது சாத்தியமல்ல. இன்றைக்கு அது நடைபெறுகிறது. ஏற்கனவே வந்து இலங்கையில் கவிதை, தமிழ் கவிதைகள் எழுதப்பட்டிருக்கு. மலேசியா, சிங்கப்பூர் மாதிரியான தமிழ்நாட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய பகுதியில் இலக்கியமோ கவிதையோ எழுதப்பட்டிருக்கு. ஆனால் அது அதை உடனடியாக படிக்கக்கூடிய வாய்ப்பு தமிழில் அன்றைக்கெல்லாம் சாத்தியமில்லை. இன்றைக்கு இணையமும் தொழில்நுட்பமும் வந்த பிறகு அந்த ஊடாட்டம் இன்றைக்கு வந்து இலங்கையில் எழுதினாலும் சரி, கனடாவில் எழுதினாலும் சரி, அல்லது ஐரோப்பியாவில் ஏதோ ஒரு தேசத்தில் எழுதினாலும் அடுத்த நிமிடமே அது வந்து நம்முடைய தமிழ் நிலப்பரப்புக்குள்ளே அல்லது தமிழ் மொழியினுடைய கவிதை பரப்புக்குள்ளே வந்து சேருகிற சாத்தியம் இன்றைக்கு இருக்கிறது. இந்த சூழலில் தான் மோகனப்பிரியாவினுடைய இந்த தொகுப்பு வந்து இங்கே வெளியிடப்பட்டிருக்கு. பத்து கோடி பேர்களுக்கு அதிகமாக பேசக்கூடிய மொழிகள் அப்படின்னு பார்த்தா உலகத்தில் ஒரு பத்து பதினைந்து மொழிகளை வந்து சொல்கிறாங்க. ஒரு பதினைந்துக்கும் குறைவான மொழிகள் தான் பத்து கோடிக்கும் அதிகமான மக்களால் பேசப்படுகிறது. தமிழ் அதில் ஒன்று. ஆங்கில அகராதி ஆக்ஸ்போர்டில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் லட்சம் வார்த்தைகள் இருப்பதாக சொல்கிறாங்க, விக்கிபீடியா தகவல் சொல்லுது. ஆனால் தமிழில் வந்து இப்போ தமிழக அரசு வந்து அகர முதலி சொற்பிறப்பியல் திட்டம், அந்த இதில் வந்து ஒரு தமிழ் குவைன்னு சொற்களை எல்லாம் சேகரித்து வச்சுருக்காங்க. அது கிட்டத்தட்ட நான்கு லட்சத்திற்கும் அதிகமான சொற்கள் அதில் இருக்குன்னு சொல்கிறாங்க. நமக்கு கவிதையில் ஒரு ரெண்டாயிரம் வருட தொடர்ச்சி இருக்குது. நாம் வாசிக்கிற அல்லது இப்போது எழுதக்கூடிய இந்த புது கவிதைக்கே தொண்ணூறு வருட வரலாறு இருக்குது. ஸோ புதிதாக ஒருத்தங்க கவிதையை வாசிக்கவோ அல்லது எழுதவோ வரும்போது இந்த வரலாற்றை, இந்த மரபை வந்து எழுத்தெண்ணி படிக்கலனாலும் பரவாயில்ல, ஏகதேசமாக ஒரு பருந்து பார்வையிலையாவது அதை பற்றிய ஒரு அறிமுகம் இருக்க வேண்டும். அப்போ தான் வந்து இந்த எழுதுவதும் வாசிப்பதும் இன்னும் வந்து அணுக்கமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்போ தமிழில் ஒருத்தர் எழுத வரும்போது அவங்களுக்கு சாதகமும் இருக்குது, சவாலும் இருக்குது. இந்த பாரம்பரியம் இது நமக்கு கொடுக்கக்கூடிய பெருமை, இது கொடுக்கக்கூடிய அந்த செழுமை, இது வந்து எதை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் எழுதக்கூடிய இந்த வளம், இதெல்லாம் சாதகம் என்று சொன்னால், இதுவரைக்கும் எழுதப்பட்ட விஷயத்தை தாண்டி புதிதாக ஒன்றை சொல்ல எண்ணுவதுங்கிறது பெரிய சவால். அப்படி புதுசாக எழுதிட முடியுமா அப்படின்னு கேட்டால் அதுவும் வந்து தயக்கம்தான். ஆனால் புதிதாக சொல்ல வேண்டும். ஏற்கனவே சொல்லப்பட்ட விஷயமாக இருந்தாலும் கூட அதை வந்து நம்ம சொல்லும் விதத்தால் அது வந்து புதிதாக இருக்க வேண்டும். அப்பொழுது மட்டும்தான் நம்ம எழுதுகிற ஒரு கவிதைக்கு ஒரு அர்த்தம் இருக்க முடியும்னு நான் நம்புகிறேன். அந்த விதத்தில் இவங்களுடைய கவிதைகளை படிக்கும்பொழுது இவங்களுக்கு அந்த மரபில் ஓரளவு பரிச்சயம் இருக்குது அப்படிங்கிறதுக்கான சில சுவடுகளை வந்து இவங்களுடைய கவிதையில் பார்க்க முடிந்தது. உங்களுடைய முதல் தொகுப்பு ஞாபக பெருங்களிறு, அதில் வந்து ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. அதனுடைய தலைப்பு வந்து இடம் தலைப்பாடு. இடம் தலைப்பாடு அது வந்து சங்க இலக்கியத்தில் வரக்கூடிய ஒரு ஒரு வார்த்தை தான் அது. தலைவனும் தலைவியும் எதேச்சையாக ஒரு இடத்துல முதல் தடவையாக சந்திச்சுக்குவாங்க. திரும்ப மறுபடியும் அவர்கள் அதே இடத்துல வந்து சந்திக்கக்கூடிய ஒரு சந்திப்பிற்கு அந்த மாதிரியான ஒரு தலைப்பு இடம் தலைப்பாடு. இந்த கவிதையில் அவங்க வந்து அப்போ வந்து சங்க இலக்கியத்தில் ஒரு தலைவனோ தலைவியோ வந்து எதேச்சையாக சந்திக்கிறாங்க. திரும்பவும் அவங்க வந்து அவங்களுக்குள்ள ஒரு சந்திப்பு நிகழ்வதற்கு அல்லது தகவல் பரிமாற்றத்துக்கு அந்த காலத்தில் வந்து ஒரு தோழனோ தோழியோ அது அதுக்கு வந்து உதவுவாங்க. அப்படி தான் நடக்கும். சமயத்தில் அவங்க சொல்லக்கூடிய அந்த நேரம் காலத்திற்கு அவங்க வராமல் கூட போயிடுவாங்க. ஏன்னா அதை வந்து அறிய முடியாது. அதுதான் பகல் குறி இரவு குறி அந்த மாதிரியெல்லாம் வரும். இப்போ இந்த கவிதையில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ அனுப்பக்கூடிய ஒரு குறுஞ்செய்திக்கு பிரத்யேகமாக ஒரு தனிப்பட்ட ஒரு ஒளி துணுக்கை நான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஒளி துணுக்கு வரும்போதெல்லாம் என் வீடு வந்து ஒரு தோட்டம் மாதிரி மலர்ந்துருது அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு மிருதுவான ஒரு ரோஜாவின் வாசனை வந்து அந்த ஒளி துணுக்குக்கு கொண்டு வராங்க. அப்போ வந்து ஒரு ஒளியை வந்து வாசனையோடு கம்பேர் பண்ண. அப்புறம் அது அந்த செய்தி வந்து சேரும் பொழுது நான் வந்து உன் உரலை தொட்டதில்லை, ஆனால் அந்த தொட்ட மாதிரியான ஒரு இதுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி எழுதுகிறாங்க. இப்போ இந்த உணர்வு வந்து சங்க காலத்திலேருந்து இன்னைய வரைக்கும் அதே உணர்வு தான். ஆனால் அதை சொல்லக்கூடிய விதம், சொல்லக்கூடிய காலம், சொல்லக்கூடிய வழிமுறைகள் எல்லாம் மாறுது. அப்போ அந்த தலைப்போட அந்த கவிதை இல்லை வெறுமனே அது வந்து ஒரு தலைப்பு இல்லாமல் அந்த கவிதையை படித்தாலும் அது கவிதையாக இருக்கும். ஆனால் இந்த ஆழமும் இந்த தொடர்ச்சியும் அதில் வந்து இருக்காது. அப்போ அந்த மரபோட தொடர்ச்சிங்கிறது ஒரு கவிதை எழுதுகிறவங்களுக்கு எந்த விதத்தில் சாதகமாக இருக்குது, அதே சமயத்தில் சவாலாகவும் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியும். ஜெய ஜெய சில குறிப்புகளில் ஒரு இடத்துல வந்து சுந்தரராமசாமி வந்து சொல்லியிருப்பார், ஒவ்வொன்றையும் நன்றாக பார்ப்பதற்கு அதற்கான இடைவெளி தேவை. சில சமயங்களில் காலத்தின் இடைவெளி, சில சமயங்களில் தூரத்தின் இடைவெளி அப்படி. அந்த இடைவெளிங்கிறது எழுதுகிறவங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. உலகம் பூராவுமே கவிஞர்கள், எழுத்தாளர்களுடைய முக்கியமான விஷயங்கிறது அவங்களுடைய பால்யம். எல்லாரும் அதை தொடாத எழுத்தாளர்கள் பெரும்பாலும் கிடையாது. அந்த பால்யத்தை தொட்டு எழுதக்கூடியது, அதுக்கு வந்து ஒரு காலத்தின் இடைவெளி. அதே மாதிரி நிலம். இப்போ நாம் எல்லாருமே ஓரளவுக்கு பிறந்து வளர்ந்த அல்லது இந்த தமிழ்நாட்டிலே இருக்கோம். ஆனால் சிலர் வந்து இந்த தமிழ்நாட்டை விட்டு அல்லது தாங்கள் பிறந்து வளர்ந்த இடத்தை விட்டு வெளியில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அவங்களுக்கு வந்து அந்த இடைவெளி இருக்குது, இடத்தோட இடைவெளி இருக்குது. அதான் ஸ்டாலின் சரவணன் பேசும்போதுன்னு சொன்னார். அப்போ அந்த நினைவேக்கம், சில பேர் வந்து சொல்லுவாங்க நினைவேக்கம் வந்து இது வெறும் நாஸ்டாலஜியா அப்படி. அது வெறுமனே நினைவேக்கம்ங்கிறத சாதாரணமாக சொல்ல முடியாது. இப்போ நம்மளுடைய நினைவுகளை வந்து நம்ம ஒரு கருப்பு வெள்ளை புகைப்படம் அப்படின்னு நம்ம கற்பனை செய்து கொள்வோம் என்றால், அப்போ பழைய காலத்துலலாம் வந்து அந்த கருப்பு வெள்ளை புகைப்படத்தில் வந்து கொஞ்சம் மெருகு கூட்டுவதற்கு அதில் ஒரு செப்பியான்னு ஒரு நிறம் சேர்ப்பாங்க. ஒரு ஒரு சிகப்பு மாதிரியான ஒரு பழுப்பு மாதிரியான ஒரு வண்ணம். அந்த வண்ணம் சேரும்போது அந்த கருப்பு வெள்ளை புகைப்படத்துக்கு வேறு ஒரு ஒரு காவிய சாயல் வந்துடும். அப்போ இந்த நினைவேக்கம், இந்த பிரிவு இருக்கு இல்லையா, இந்த பிரிவிலிருந்து தான் ஒரு ஒரு நல்ல ஒரு எழுத்துக்கு அந்த பிரிவும் வந்து ஒரு காரணமாக இருக்குது. அப்போ அது மாதிரி இவங்க வந்து சிங்கப்பூரில் இருக்காங்க. ஆனால் அவங்களுடைய வாழ்விடம் அதுவாக இருக்குது. ஆனால் அவங்களுடைய நினைவுகள் வேறுபதித்திருக்கக்கூடிய இது வந்து இங்கே தமிழ்நாடாக இருக்குது. ஸோ இந்த இரட்டைத்தன்மை வந்து எழுதுகிறவங்களுக்கு இன்னொரு அப்படியே இருக்கணுமான்னு கேட்டால் சொல்ல முடியாது. ஆனால் அது வந்து ஒரு இன்னொரு அனுகூலமான விஷயம். அதை ஒட்டியும் அவங்க வந்து எழுதியிருக்காங்க. இப்போ பார்த்தா நேற்று நான் இசைக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், இங்கே கோயம்புத்தூர் வரப்போகிறேன் இந்த விழாவை ஒட்டி அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு சொன்னார், அவங்க வந்து போன வருடம் தான் முதல் தொகுப்பு வந்திருக்கு, டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இரண்டாவது தொகுப்பு. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நான்லாம் என்னுடைய முதல் தொகுப்பு வர்றதுக்கு பதிமூணு வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் அப்படி ஆகும். அப்போ அவங்க வந்து கவிதையை வந்து ரொம்ப தீவிரமாக அணுகிறாங்க, தொடர்ந்து எழுதக்கூடியவர்களாக இருக்காங்க, அந்த மனநிலையை தொடர்ந்து தக்க வச்சுக்கிறவங்களா இருக்காங்க அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயந்தான். இப்போ இந்த தொகுப்பில் வந்து அதே மாதிரி நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த தொகுப்பில் வந்து மடலூறுதல்னு இன்னொரு கவிதை இருக்குது. இந்த மடலூறுதல்ங்கிற வார்த்தையும் வந்து பழைய இலக்கியத்தில் வரக்கூடிய ஒரு விஷயந்தான். அப்போ தனக்குள்ளே ஏற்படக்கூடிய அந்த காமத்தை வந்து அந்த அரண் நாணம் அந்த இதுக்குள்ளேயே வச்சுக்கிறது தான் விஷயம். ஆனால் அதையும் தாண்டி ரொம்ப பகிரங்கப்படுத்தும் போது அந்த பனை ஓலையில் ஒரு குதிரை செஞ்சு அதில் எடுத்துகிட்டு போவாங்க அப்படிங்கிறது, அதாவது ஊர் தூற்றக்கூடிய அல அலரெல்லாம் வந்து பொருட்படுத்தாத ஒரு நிலை, அது முற்றிய பைத்தி பித்து நிலை. அது அந்த நிலையை தான் வந்து மடலூர்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இதில் இதில் ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. அதுவும் அப்படி தான், மருத நில தலைவன் அல்லது நெய்தல் நில தலைவனுக்கும் மருத நில பெண்ணுக்குமான அந்த விஷயங்களை சொல்லக்கூடியதாக அந்த இருக்கக்கூடிய அந்த கவிதை. இப்போ பல கவிதைகளை பற்றி ஒரு கரீமும் ஸ்டாலினும் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த எல்லா கவிதைகளிலும் இவங்களுக்கு வந்து அந்த மொழி மேலே ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு ஆளுமையும் கூர்மையும் வச்சுருக்காங்க. ஆனாலும் எழுத வர்றவங்களுக்கு இரண்டு தொகுப்பு வந்திருக்கு. இப்போ வந்து ஒரு கவிதையை படித்த உடனே இது வந்து ஒரு பெயர் இல்லாமல், சேரன் சொன்னார், நாங்கள் வந்து அந்த போட்டிக்கு நடுவராக இருக்கும்போது இலக்கமிடப்படாமல் பெயர் இல்லாமல் ஒரு கவிதையை தான் கொடுப்பாங்க. அதை வாசித்து அதிலேருந்து நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். தேர்ந்தெடுத்து வெற்றியை அறிவித்த பிறகு தான் அது யாருடைய கவிதை என்று எங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி பெயர் இல்லாமல் ஒரு ஒரு கவிதையை கொடுத்த உடனே இது வந்து பிரமிள் எழுதுனதா, பிரம்மராஜன் எழுதுனதா, அல்லது சுந்தரராமசாமி எழுதுனதா, அல்லது சுகுமாரன் எழுதுனதா, யுமாவாசி எழுதுனதா, அல்லது உமாமகேஸ்வரி எழுதுனதாங்கிறத படித்த உடனே வந்து ஒரு வாசகன் உணர வேண்டும். அதற்கு வந்து எழுதக்கூடிய கவிஞருக்கு அவங்க அவர்களுக்கே உரித்தான ஒரு மொழி, அதை கையெழுத்துன்னு ஆங்கிலத்தில் சிக்னேச்சர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு ஒரு தனித்துவம் தனித்துவமான மொழி அமைய வேண்டும். அந்த மொழியை அமைவதற்கு ஒரு கவிஞர் எவ்வளோ தூரம் முயற்சி பண்ணுறாருங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயம். இப்போ சுகுமாரனுடைய ஒரு கவிதை இருக்குது, அது பலரும் பல சமயம் சொன்ன கவிதை தான், இந்த இடத்துல நானும் சொல்கிறேன். அள்ளி கைப்பள்ளத்தில் தேக்கிய நீர் நதிக்கு அந்நியமாச்சு, இது நிச்சலனம், ஆகாயம் அலைபொருளும் அதில். கை நீரை கவிழ்த்தேன், போகும் நதியில் எது என் நீர். இது வந்து ஒரு தத்துவார்த்தமான அல்லது ஆன்மீகமான கவிதையாக கூட வாசிக்க முடியும். இதை வந்து நம்ம அந்த நதி நீர் அப்படிங்கிறத நம்முடைய மொழியாக வச்சுக்கிறோம். அந்த மொழியிலேருந்து தான் நம்ம கையில் கவிதை வழியாக, கவிதைங்கிற ஒரு கை பள்ளத்தில் நம்ம வந்து சில சொற்களை கவிதையாக்கி வைக்கிறோம். நம்ம எழுதக்கூடிய கவிதைங்கிறது நம்ம கை பள்ளத்தில் இருக்க அந்த நீர் மாதிரி. இந்த கவிதையை திருப்பியும் நம்ம வந்து நதியில் விடுறோம். நான் நாம் எழுதக்கூடிய கவிதை திருப்பியும் அந்த நதிக்குள்ளே போகுது. அப்போ அந்த நீரில் எது என் நீர்? அப்போ இந்த மொத்த தமிழ் கவிதையிலும் என்னுடைய மொழி என்னவாக இருக்குது? அப்போ அந்த மொழியிலேருந்து தான் நான் பெறுகிறேன், அந்த மொழிக்கே திருப்பி கொடுக்குறேன். ஆனாலும் ஏதோ ஒரு விதத்தில் அந்த மொழியில் ஒரு துளி என்னுடையதாக மாறும். அப்படி தொடர்ச்சியாக வந்து ரெண்டாயிரம் வருஷமாக ஒரு கணியன் பூங்குன்றனார்லேருந்து இன்றைக்கி எழுதுகிறவங்க வரைக்கும் அந்த கொடுத்த அந்த மொழியை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். நம்ம பயன்படுத்தி நம்ம அடுத்த தலைமுறைக்கும் கொடுக்குறோம். அப்படின்னும் போது நமக்குன்னு உரிய ஒரு மொழியை உருவாக்கணும். அது வந்து மோகனப்பிரியாவுடைய கவிதைகளில் சில எத்தனங்கள் இருக்குது. அதை இன்னும் வந்து அவர் கொண்டு செலுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். அப் அவ்வாறான ஒரு கவிதை வந்து இந்த தொகுப்பில் எனக்கு தோணுச்சு. அது வந்து ஒளி படத்திற்கு தானறியாமல் தலை சாய்க்கும் கவி அப்படின்னு ஒரு தலைப்பு அந்த கவி. அது வந்து ஒரு புகைப்படத்துக்கு நம்ம புகைப்படம் எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சாவே நம்மளுடைய உடல் மொழி நம்ம அறியாமல் மாறி போயிடும். அப்படி எல்லா புகைப்படத்துலேயும் பார்த்தா தலை சாஞ்சிக்கிட்டு இருக்கோம். யாராவது ஒருத்தர் ஃப்ரெ நண்பர்களோ அல்லது பார்க்குறவங்களோ சொல்லுவாங்க, ஏன் எல்லா ஃபோட்டோலையும் இப்படி இருக்க அப்படின்னு கேட்பாங்க. அப்படி ஒரு சாதாரண ஒரு விஷயந்தான் அது. அதை வந்து இவங்க ஒரு கவிதையாக மாற்றிருக்காங்க. அது ஒரு வேடிக்கையாக விளையாட்டாக ஆரம்பிக்கிற கவிதை ரொம்ப தீவிரமாக போகுது. அப்போ ஒரு ஒரு வார்த்தையை நம்ம வந்து எப்படி பயன்படுத்துகிறோம், அதனுடைய தொடர்ச்சி என்னவாக மாறுது அப்படிங்கிறத இந்த கவிதையில் பார்க்க முடியும். அந்த கவிதையை ஒரு தடவை வாசிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒளிப்படத்திற்கு தான் அறியாமல் தலை சாய்க்கும் கவி. படமெடுக்கும் தருணங்களில் எப்போதும் தான் அறியாமல் தலை சாய்த்து நிற்கும் கவிதை கவி என்ன கவிதை எழுதுவாள்? அவள் சாய்ந்துவிட்ட தன் உலகத்தை உற்று பார்க்கிறாள். புயலில் சிக்கி வீழ்த்தப்பட்ட மரமென தலை அசைக்க அசைக்க மறுக்கிறாள். மரங்களும் விளக்கு கம்பங்களும் சாய்ந்திருக்கும் தன் உலகம் பழுதாகி சாய்ந்து நின்றுவிட்டதை, சாயாத பிற உலகங்கள் வழக்கத்தை விட வேகமாகச் சுழலுவதை சாய்ந்தபடியே கண்ணுறுகிறாள். படமெடுக்கையில் தான் அறியாமல் தலை சாய்த்து நிற்கும் கவி சாய்ந்த தன் உலகத்தை கைகளால் நிமிர்த்த பார்க்கிறாள், கால்களால் எத்துகிறாள். அதை சரி செய்ய இயலாத போது ஏழு பிரபஞ்சங்களுக்கு அப்பால் கருந்துளையில் எப்படி அதை புதைப்பாள்? எப்போதும் ஒரு புறம் மட்டும் தலை சாய்த்து நிற்கும் கவியின் வானத்தில் நிலவு தலைகுப்புற சாய்ந்திருக்கிறது. நட்சத்திரங்கள் ஒரு முனை இழுபட்டு கோணலாகி மின்னுகின்றன. உதயமும் அந்தியும் சாய்ந்த வானத்தில் நீள்வட்ட ஆரஞ்சு பழத்தால் நிகழ்த்தப்படுகின்றன. பறவைகள் பொம்மலாட்ட கயிறாய் அங்குமிங்கும் அலைகழிகின்றன. மிச்சமிருக்கும் பொருட்கள் சாயத் தொடங்குவதை சாய்ந்த மரத்தில் சாய்வாக அமர்ந்திருக்கும் பறவையுடன் தன் சாய்ந்த தலை கொண்டு கண்ணுறுகிறாள் அக்கவி. பின் மெல்ல அவள் சாய்ந்து நடக்கும் சாய்வான பாதைகள் சரிவுகளில் முடிவதை, அதில் அவள் உருண்டு உருண்டு கவிதைகள் புனைவதை சாய்வான மலைகள் பார்த்து கொண்டிருக்கின்றன. தானறியாமல் தலையை நாற்பத்தி ஐந்து பாகை கோணத்தில் சாய்த்து நிற்கும் அவளை ஊரில் திடீரென அரசியல்வாதியாக்க திட்டமிட்டார்கள். இடப்புறம் சாய்ந்த அவள் கழுத்துக்கு கட்சிகள் சிவப்பு ரோஜா மாலைகளை பரிசளித்தன. மேடை பேச்சுகளில் அவள் தலை நோகாமல் பார்த்து கொள்ள ஆட்கள் நிறுத்தப்பட்டார்கள். எப்பொழுதும் சாய்ந்தபடியே இருக்க அவளை படமெடுப்பதே காரணமென கண்டுகொண்ட பின் எப்பொழுதும் வெளிச்சத்தில் மூச்சு முட்ட அவள் மேடை விட்டு இறங்கி மகிழ்ந்து ஏறும் வரை படமெடுத்தார்கள். வீட்டின் பால்கனியில் எப்போதேனும் வானத்தை பார்க்க நிமிர்கையில் சாய்வை நேராக்க மிகுந்த முயற்சி அவள் எடுத்தாள். அப்படி ஒரு நாள் முயல்கையில்தான் வானம் மின்னலை வெட்டி அவளை இப்பிரபஞ்சத்திற்கு அறிமுகப்படுத்தியது. இது ஒரு ஒரு சிறிய ஒரு ஒரு தகவல் அல்லது ஒரு பேச்சிலிருந்து ஆரம்பித்து, ஆனால் அந்த கவிதையினுடைய தொடர்ச்சியாக போகும்போது வேறு வேறு பரிமாணங்களுக்கு இட்டு செல்லுகிறது. இ இதே மாதிரியான ஒரு கவிதை கவிதைகளை அவர் தொடர்ந்து எழுத வேண்டும். அவருக்கான ஒரு தனித்துவமான மொழியை கண்டடைய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.